ஹரி ஓம். பச்சை பட்டு கட்டிக்கொண்டு பல பலக்கும், பச்சை பட்டு கட்டிக்கொண்டு பல பலக்கும் பராசக்தி உன்னழகை பார்த்து விட்டால், பராசக்தி உன்னழகை பார்த்து விட்டால் இச்சை எல்லாம் விட்டு உந்தன் பக்கத்தில் வந்து, இச்சை எல்லாம் விட்டு உந்தன் பக்கத்தில் வந்து ஒரு பச்சை குழந்தையை போல கண்டு களிப்பேன், ஒரு பச்சை குழந்தையை போல கண்டு களிப்பேன். பச்சை பட்டு கட்டிக்கொண்டு பல பலக்கும் பராசக்தி உன்னழகை பார்த்து விட்டாள். சிவப்பு பட்டு அணிந்த விசாலாட்சியே, சிவப்பு பட்டு அணிந்த விசாலாட்சியே, மூச்சை விட்டு பாட வரம் என கருள்வாய், மூச்சை விட்டு பாட வரம் என கருள்வாய். மூச்சை விட்டு பாடும் வரை அம்மம்மா என்னை, மூச்சை விட்டு பாடும் வரை அம்மம்மா என்னை ஏற்றி விட்டு தப்பி விட எண்ணி விடாதே, ஏற்றி விட்டு தப்பி விட எண்ணி விடாதே. பச்சை பட்டு கட்டி கொண்டு பல பலக்கும் பராசக்தி உன்னழகை பார்த்து விட்டாள். வெள்ளை முல்லை மாலை அம்மா என்ன அழகு, வெள்ளை முல்லை மாலை அம்மா என்ன அழகு, ஒரு வெள்ளி திருவாட்சியுடன் மின்னுகிறது, ஒரு வெள்ளி திருவாட்சியுடன் மின்னுகிறது. என்ன என்ன எண்ணம் எல்லாம் பொன்னாய் மாறுது, என்ன என்ன எண்ணம் எல்லாம் பொன்னாய் மாறுது. ஒரு எல்லை இல்லா ஆனந்தத்தில் எல்லை மீறுது, ஒரு எல்லை இல்லா ஆனந்தத்தில் எல்லை மீறுது. பச்சை பட்டு கட்டி கொண்டு பல பலக்கும் பராசக்தி உன்னழகை பார்த்து விட்டாள். மஞ்சள் மோகத்தழகியாம் எங்கள் அம்மனும், மஞ்சள் மோகத்தழகியாம் எங்கள் அம்மனும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாட அருள் நித்தம் நித்தமும், உன்னை கொஞ்சி கொஞ்சி பாட அருள் நித்தம் நித்தமும். அஞ்சேல் என்று ஆதரிப்பாய் எங்களையுமே, அஞ்சேல் என்று ஆதரிப்பாய் எங்களையுமே. மஞ்சளோடு குங்குமத்தை தந்தருள்வாயே, மஞ்சளோடு குங்குமத்தை தந்தருள்வாயே. பச்சை பட்டு கட்டி கொண்டு பல பலக்கும் பராசக்தி உன்னழகை பார்த்து விட்டார் இச்சை எல்லாம் விட்டு உந்தன் பக்கத்தில் வந்து ஒரு பச்சை குழந்தையை போல கண்டு களிப்பேன், ஒரு பச்சை குழந்தையை போல கண்டு களிப்பேன்.